ஒரு காலத்தில் ஒரு சிறுவன் நகரத்திலிருந்து மிகவும் தூரத்தில் இருக்கும் ஒரு சிறிய கிராமத்தில் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு ஒரு விஷயம் மிகவும் வலுவாக இருந்தது. அது அவன் கனவு. ஒவ்வொரு நாளும் பள்ளிக்குச் செல்ல ஐந்து கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்றான். அவன் கால்கள் வலித்தன. பாதை முழுவதும் தூசி, கற்கள். ஆனால் அவன் ஒரு நாளும் விடாமல் நடந்தான். ஒரு கண்டுபிடிப்பாளராக ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டான். மக்களுக்கு உதவும் ஒரு பொருள் உருவாக்க வேண்டும் என்று நினைத்தான். அவன் அம்மா சந்தையில் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு விற்றார். அவர்கள் வீடு இரவு நேரங்களில் எப்போதும் இருட்டாகவே இருந்தது. அம்மாவுக்காக ஒரு விளக்கு செய்யணும் என்று அவன் நினைத்தான். சூரிய ஒளியில் இயங்கும் ஒரு விளக்கு. அவன் குப்பைகளில் இருந்து பழைய வயர்கள், உடைந்த ரேடியோக்கள், பழைய பேட்டரிகள் எல்லாம் சேகரித்தான். இரவுகளில் வீட்டின் வெளியே உட்கார்ந்து அவன் முயற்சி செய்தான். முதல் விளக்கு வேலை செய்யவில்லை. பேட்டரி புகைவிட்டது. மேசையில் இருந்த காகிதம் எரிந்தது. பள்ளி அறிவியல் போட்டியிலும் அவனுக்கு தோல்விதான். பள்ளியில் பிள்ளைகள் அவனை பார்த்து சிரித்தார்கள். அவன் மனம் உடைந்தான். அவனுக்கு அழ வேண்டும் போல இருந்தது. ஆனால் அவன் நிறுத்தவில்லை, ஓடிப்போகவில்லை. இரவுகளில் கடைக்குச் சென்று பழைய செய்தித்தாள்களை கேட்டான். பெரிய கண்டுபிடிப்பாளர்களின் கதைகளை வாசித்தான். ஒரு பழைய நோட்டு புத்தகத்தில் குறிப்புகள் எழுதினான். ஒரு நாள் கிராமத்திலிருந்த ஒரு வயதான மனிதரை சந்தித்தான். அவர் ஒரு மின்சார தொழிலாளி. அவன் நிறைய கேள்விகள் கேட்டான். அந்த முதியவர் சொன்னார், நீ உண்மையிலேயே வெற்றி பெற விரும்புறியா? அவன் சொன்னான், ஆமாம், எங்க அம்மாவுக்கு உதவணும் என்று. முதியவர் சிரித்துக்கொண்டு சொன்னார், அப்படின்னா ஒருபோதும் கைவிடாதே. அவன் தொடர்ந்து முயற்சி செய்தான். உடைந்த விசிறிகளின் பாகங்கள், இரும்புத் துண்டுகள் பயன்படுத்தினான். அவன் கைகள் எப்போதும் அழுக்காக இருந்தன. கண்கள் சோர்வாக இருந்தன. ஆனால் அவன் மனம் தீப்போல எரிந்தது. ஒரு நாள் பள்ளி தலைமை ஆசிரியர் வகுப்பில் வந்தார். குழந்தைகளே, கவனிங்க. அடுத்த வாரம் ஒரு பணக்கார வியாபாரி நம்ம பள்ளிக்கு வருகிறார். அவர் திறமையை தேடுகிறார். ஒரு புத்திசாலி குழந்தைக்கு உதவ விரும்புகிறார் என்றார். அவன் நண்பி மாயா அவனை பார்த்து சொன்னாள், மீண்டும் முயற்சி செய், இது உன் நேரம். அவன் தன் கைகளை பார்த்தான். சிறு காயங்கள், அழுக்கு நகங்கள். ஆனால் அவன் மனதில் ஒரு முடிவு. இந்த முறை நான் கைவிட மாட்டேன். அந்த இரவு மீண்டும் வேலை செய்தான். உடைந்த வயர்கள், பழைய கண்ணாடி, பழைய பேட்டரி சரி செய்தான். சோதித்தான். விளக்கு ஒரு மணி நேரம் எரிந்தது. இரண்டு மணி நேரம், நான்கு மணி நேரம் அது வேலை செய்தது. அவன் விளக்கை ஒரு பெட்டியில் வைத்து பள்ளிக்கு கொண்டு சென்றான். இது என் சூரிய விளக்கு என்றான். அவன் அதை ஒளிர வைத்தான். அறை முழுவதும் வெளிச்சம். வியாபாரி அருகில் வந்தார். இந்த பாகங்களை எங்கிருந்து எடுத்தாய் என்று கேட்டார். குப்பையிலிருந்து என்று அவன் சொன்னான். வியாபாரி சிரித்துக்கொண்டு சொன்னார், இதுதான் நாங்கள் தேடியது. அவன் பரிசு வென்றான்.
பெரிய செய்தித்தாளில் தலைப்பு வந்தது, குப்பையிலிருந்து வெளிச்சம் செய்த பையன். அந்த நிறுவனத்தால் அவனுக்கு பெரிய பள்ளியில் படிக்க உதவித்தொகை கிடைத்தது. அவன் செய்த சிறிய சூரிய விளக்கு இப்போது கிராமத்தின் பல வீடுகளில் பயன்படுத்தப்பட்டது. வாழ்க்கையில் பலர் விழுவார்கள். ஒரு முறை, இரண்டு முறை, மூன்று முறை. மக்கள் சிரிப்பார்கள், நிறுத்து என்று சொல்வார்கள். ஆனால் வாழ்க்கையில் வெற்றி பெறுபவர்கள் ஒருபோதும் விழாதவர்கள் அல்ல. விழுந்தாலும் மீண்டும் எழுந்தவர்கள்தான் உண்மையான வெற்றியாளர்கள். நீ ஏதாவது தொடங்கி தோல்வியடைந்திருக்கலாம். மக்கள் உன்னை தாழ்த்தி பேசியிருக்கலாம். வாழ்க்கை கடினமாக இருக்கலாம். ஆனால் உன் மனதின் ஆழத்தில் நீ இன்னும் நம்பிக்கை வைத்திருந்தால் நீ நினைப்பதை விட நீ பலமுள்ளவன். பெரிய பணம் தேவையில்லை, பெரிய வசதி தேவையில்லை, கைவிடாத மனம் இருந்தால் போதும். ஏனென்றால் வாழ்க்கையின் மிக சக்தி வாய்ந்த வார்த்தைகள், நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ கைவிடவில்லை என்றால் ஒரு நாள் உலகமே உன்னை தேடும். முயற்சி தொடரட்டும், கனவு உயிருடன் இருக்கட்டும். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும். அடுத்த கதையில் மீண்டும் சந்திப்போம்.